Tambaram அடுத்த செம்பாக்கம் ஏரி தற்போது நிறைந்துள்ள நிலையில் அஸ்தினாபுரம் பகுதியில் உள்ள கலங்கல் வழியாக உபரி நீர் வெளியேறி வருகின்றது. குறிப்பாக மழைக்காலத்தில் ஏற்படும் வெள்ளத்தால் மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. செம்பாக்கம் ஏரி கடந்த சில நாட்களில் பெய்த மழையின் காரணமாக அதிக அளவில் நீர் நிரம்பியுள்ளது. இதனால் ஏரியின் நீர்மட்டம் மிக உயர்ந்துள்ளது. நீர் வெளியேறுவதற்கான வழிகள், குறிப்பாக கலங்கல் வழியாக வெளியேறும் உபரி நீரில் சில சிறுவர்கள் ஆபத்தை உணராமல் கொசுவலையை பயன்படுத்தி மீன்பிடித்துக் கொண்டிருக்கின்றனர். உபரி நீர் வெளியேறும் போது அதன் வேகம் அதிகரித்தால் திடீர் வெள்ளத்தில் சிக்கிக்கொள்ளவும் வாய்ப்புள்ளது. மேலும் செம்பாக்கம் ஏரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நிலவும் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. சிறுவர்கள் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக சமூக விழிப்புணர்வும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை விழிப்புணர்வும் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் உடனடியாக எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.